ஆர் கே நகரில் மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் மூன்று மயான பூமிகள் சீரமைப்பு பணிகளை M L A J J Ebenezer தொடங்கி வைத்தார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் சென்னை ஆர் கே நகர் தொகுதிக்குட்பட்ட காசிமேடு பகுதியில் உள்ள இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் ஆகிய மூன்று மயான பூமிகள் சீரமைப்பு பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சென்னை வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளரும் ஆர் கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜே ஜே எபினேசர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்து பேசுகையில், பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று மயான பூமிகளின் நுழைவாயில் சிதிலமடைந்துள்ள சுற்றுச்சுவர்கள், நடைபாதைகள், அடிப்படை வசதிகள் மற்றும் காத்திருப்போர்களுக்கான இடம் ஆகியவை புதிதாக அமைக்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் பகுதி செயலாளர் லட்சுமணன், மாமன்ற உறுப்பினர் பவித்ரா, வட்ட செயலாளர் பிரேமானந்த் உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகள், மாநகராட்சி அதிகாரிகள், இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என மூன்று மதங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.